Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பூவெல்லாம் உன் வாசம், மதராசப்பட்டினம், தசாவதாரம் போன்ற பல படங்களில் செட்டிங் மாஸ்டராக ஆர்ட் டைரக்டரின் வேலையில் பெரும்பங்கு இவருடையதால் செட்டிங் மாஸ்டராக பல படங்களில் பணிபுரிந்தவர் ஜி ராமலிங்கம். இவர் முதல் முறையாக தயாரித்திருக்கும் படம்தான் ஆயிரம் பொற்காசுகள். பூவெல்லாம் உன் வாசம் செட்டில் அவரை அடிக்கடி பார்த்திருக்கிறேன். கையில் டேப்புடன் அதை அளந்து கொண்டு இதை அளந்து கொண்டு படு மும்முரமாக வேலை பார்த்து கொண்டிருப்பார். பயங்கர சின்சியர் இவர். சாபு சிரில், பிரபாகரன், முத்துராஜ் போன்ற பல கலை இயக்குநர்களும் உதவி கலை இயக்குநராக பணிபுரிந்தவர். பூவெல்லாம் உன் வாசம், தசாவதாரம், மதராசப்பட்டினம் உட்பட 500க்கும் மேற்பட்ட படங்களில் 40 வருடங்களாக சினிமா துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். ஜி ராமலிங்கம் தயாரித்திருக்கும் முதல் படம் ஆயிரம் பொற்காசுகள். பல இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்த ரவி முருகையா இப்படத்தை இயக்கியிருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். படத்தின் கதாநாயகன் விதார்த். வீட்டிற்கு அடங்காமல் ஒழுங்காக இல்லாமல் இருக்கும் விதார்த்தை அவருடைய அம்மா அவருடைய தம்பி சரவணன் வசிக்கும் வீட்டிற்கு அனுப்புகிறார். இவனை கொஞ்சம் நீ பார்த்துக்கோ என்று சொல்லி அங்கு வந்து சேருகிறார் விதார்த். சரவணன் கேரக்டர் எப்படி என்றால், தஞ்சை மாவட்டம் வல்லம் தான் இந்த கதையின் களம். அந்த வல்லம் என்ற ஊரில் ஒரு வீட்டில், சொந்த வீடு, அது ஒரு பழைய வீடு. அந்த வீட்டில் தனிக்கட்டையாக வசிக்கிறார். அவருக்கு என்ன வேலை என்றால், அக்கம் பக்கத்தில் இருக்கும் கோழிகளை திருடுவது தான் அவர் வேலை. கோழிகளை திருடி ரேஷனில் இலவசமாக வாங்கும் பொருட்களை வைத்துக்கொண்டு சாப்பிட்டு விட்டு நன்றாக தூங்குவார். வேலைக்கு எதுக்கும் போக மாட்டார். சோம்பேறியான ஒரு பர்சன் சரவணன். அவரிடம் வந்து சேர்கிறார் விதார்த். முதலில் இருவருக்கும் முட்டிக்கொள்கிறது. பிறகு இருவரும் ஒன்றாக தண்ணி அடிப்பது, சிகரெட் பிடிப்பது, கோல்மால் பண்ணுவது என்று ஒன்றாக இணைந்து விடுகிறார்கள். அதற்கு பின் அவர்கள் இணையாகவே அனைத்து காரியங்களும் செய்கிறார்கள். படத்தின் கதாநாயகி கேரள உறவு அருந்ததி நாயர். பார்ப்பதற்கு நன்றாக பழைய கீர்த்தனா, அஜித்துடன் நடித்தார் கீர்த்தனா, அவர் சாயலில் இருக்கிறார். நன்றாக சிகப்பாக அழகாகவே இருக்கிறார். ஆனால் படத்தின் பிரஷோக்கு வந்திருந்த போது மிகவும் குண்டாக இருந்தால் அந்த முகத்தை வைத்து தான் அவரை அடையாளம் கண்டுபிடிக்க முடிந்தது. அந்த அளவிற்கு குண்டாக இருந்தால் நல்ல கலையான முகம் அவருக்கு. சில வருடங்கள் போராட்டத்தை சந்தித்து இந்த படம் வந்திருக்கிறது. அதனால்தான் தோற்றத்தில் அனைவருமே மாற்றங்கள் தெரிகிறது. கையில் கிடைக்கும் புதையல் என்னவாகிறது, அது எங்கெல்லாம் சுற்றி இறுதியில் என்ன ஒரு முடிவுக்கு வருகிறது என்பதுதான் படத்தின் கதை. அதை கலகலப்பாக காமெடியாக சொல்லியிருக்கிறார் டைரக்டர் ரவி முருகையா. தெனாவட்டாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சரவணனின் வாழ்க்கையில் வித்தார்த்தின் வருகை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி ஒன்றும் மாற்றமில்லை, இருவருமே சேர்ந்து அவருடைய களவாணித்தனங்களை செய்ய ஆரம்பிக்கிறார்கள்.
ஏற்கனவே சொன்னது போல் சரவணனின் வேலை அக்கம் பக்கம் இருக்கும் கோழிகளை திருடி சமைத்து சாப்பிட்டு தூங்குவது, சோம்பேறித்தனமாக தூங்குவது, வேலைக்கு எதுக்கும் போகவில்லை. அங்கு வந்து விதார்த் சேர்கிறார். இவருக்கு அதிர்ச்சியாகிறது. ஏன்பா இப்படி இங்கே வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறப்போ, நான் தங்கச்சி பையன், எனக்கு இல்லாதது என்ன இருக்குது அப்படின்ட்டு வந்து அங்கே இணைஞ்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு எதுக்கு சிகரெட் அடிக்கிறார், ரெண்டு பேரும் தண்ணி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒன்றாயிடுறாங்க. இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்கன்னா, பாரத பிரதமரின் கழிவறை கட்டும் திட்டம் அந்த வில்லேஜில் வந்து செயல்படுத்துகிறாங்க. அது மூலமாக வந்து கழிவறை கட்டிட்டு அந்த கழிவறைக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து அந்த ஊராட்சி ஒன்றிய தலைவர்கிட்ட காமிச்சா 12,000 ரூபா பணம் தருவார். அதுக்கான செலவு. வேறு ஒருவரின் கழிவறை முன்பு சரவணனும் வித்தார்த்தம் நின்று ஃபோட்டோ எடுத்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் கொடுத்து விட்டு 12,000 ரூபாய் வாங்கிக் கொள்கிறார்கள். அதை ஒரிஜினல் உரிமையாளருக்கு அது தெரிந்து விடுகிறது. அதிலிருந்து அவர் ஒரே அலப்பறை பண்ணுகிறார். என்னுடைய காசு எனக்கு வேணும், இவரை ஏமாற்றி விட்டார்கள் என்று ஊராட்சி தலைவரிடம் இவர்களிடம் வம்பு பண்ணிக்கொண்டே இருக்கிறார். வேறு வழி இல்லாமல் ஊராட்சி தலைவர் இவர்களிடம் அந்த இடத்தில் வந்து நீங்கள் ஒரு கழிவறை கட்டி கொடுத்துட்டு தான் அதுக்கு ஈடு கட்டணும், அதை நீங்கள் உடனே பண்ணுங்க என்கிறார். அந்த இடத்தில் குழி பறிப்பதற்காக பள்ளம் தோண்டுகிறார்கள். அப்போது இவர்களால் ஒரு லெவலுக்கு மேல் தோண்ட முடியவில்லை. அந்த ஊரில் சுற்றி கொண்டிருக்கும் ஜார்ஜ் அவரை அழைத்து பள்ளம் தோண்ட சொல்கிறார்கள். அவர் தோண்டுகிறார். தோண்டும் போது அவருக்கு ஒரு புதையல் கிடைக்கிறது. அந்த புதையலை இவர்களுக்கு தெரியாமல் அமுக்கிவிடலாம் என்று அவர் பார்க்கிறார். ஆனால் அதை இவர்கள் இருவரும் பார்த்து விடுகிறார்கள். அந்த புதையல் இவர்கள் கைக்கு வந்து விடுகிறது. அதற்கு பிறகு அந்த புதையலை வைத்து கொண்டு ஆள் ஆளுக்கு சுற்றி கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் இருவரை தாண்டி போலீஸ், ஊராட்சி ஒன்றிய தலைவர், ஊர் மக்கள் என்று அனைவருமே அந்த புதையலை நோக்கி வருகிறார். அந்த புதையலை திறந்து பார்த்தால் ஏகப்பட்ட பொற்காசுகள் இருக்கிறது. அனைவருக்குமே ஆசை வந்து அந்த புதையலை கைப்பற்ற வேண்டும் என்று அலையலைகிறார்கள். அதற்கு பிறகு எல்லாரும் பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்றும் சொல்கிறார்கள். இப்படியே சுற்றி கொண்டிருக்கும் புதையல் இறுதியில் என்ன ஆகிறது என்பதை கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். பிராடுத்தனம் பண்ணுவதில் சரவணனும் விதார்த்தும் மிக அருமையாக நடித்திருக்கிறார்கள். ஹீரோயின் அருந்ததி நாயர் மேக்கப் இல்லாமலே அழகாக தான் இருக்கிறார். ஆனால் படம் முழுக்க முழுமையான மேக்கப்போடு தான் வலம் வருகிறார் அனைத்து காட்சிகளிலும். அது ஏனென்று தெரியவில்லை. கருப்பு பெண்ணாக அவருடைய தோழியாக நடித்திருப்பவர் மிக அருமையாக நடிக்கிறார். ரொம்ப அலட்சியமாக யதார்த்தமாக நடிக்கிறார். அவருடைய நடிப்பு பேசப்படும். ஏற்கனவே கட்டில் படத்தில் அவருடைய நடிப்பு மிக சிறப்பாக இருந்தது. யோசிக்காமல் கெக்கே பெக்கே என்று சிரிப்பவர்களுக்கு படம் முழுக்க சிரிப்பு வரும். அது மாதிரி படம் இது. கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் மூடு வர மாதிரி இருப்பவர்களுக்கு சிரிக்கவே வராது. இரண்டு வகையான ரிசல்ட்டுகளும் இந்த படத்தில் வர வாய்ப்பு இருக்கிறது. இது சிரிப்பு படம் என்று சொல்கிறார்கள். சிரிப்பு படமா அல்லது வெறுப்பு படமா என்பதை படம் பார்க்கும் ரசிகர்கள் முடிவு பண்ண வேண்டும். Flash Theatre TVக்கு உங்கள் ஆதரவை என்றும் தந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.